அனைவருக்கும் நல்லாசிகள். தெளிவான வாழ்விற்கு தினம் ஒரு குறள் என்கின்ற பகுதியிலே திருக்குறளினுடைய இரண்டாவது பாடல், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதாவது கற்றதனுடைய பயன் என்ன என என்னிடம் கேட்டால், வாலறிவனாக இருக்கின்ற இறைவனை தொழுவதுதான் கற்றலினுடைய நோக்கம் என்று வள்ளுவர் பெருந்தகை கூறுகிறார். இங்கே கவனிக்க வேண்டியது ஒன்று, கற்றல் அப்படின்னா நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்ளுதல். அறிவை வளர்த்து கொள்வதனால் ஒரு மனிதன் வாழ்க்கை மேம்பட்டு விடும் என்றால் அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கிறது. அங்கேயே வள்ளுவருக்கு ஒரு சந்தேகம் வருவது, அறிவினால் ஆகுவது உண்டோ? இப்போ நாம் அறிவு நிலையிலே வளர்ச்சி அடைந்த நாடு நாடுகள் அல்லது கற்றலிலே வளராத நாடுகளை விட அறிவிலே வளர்ந்த நாடுகள் நாடுகளிலே நிம்மதி இல்லை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சி அதிகமாக போகும்பொழுது மனிதனுடைய நிம்மதி அதிகமாக போகிறது தான் அதிகமாக இருக்கிறது. மனிதனுடைய நிம்மதியான வாழ்வு இல்லை. காரணம், அறிவு வந்து ஒரு வகையில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தாலும் மனிதனை அழிப்பதற்கு அணு விஞ்ஞானம் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. மனித வாழ்க்கைக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அதனால தான் வள்ளுவர் ஆரம்பிக்கும் போதே ஒரு கேள்வி கேட்கிறார். என்னை பார்த்து யாராவது கற்றதினால் ஒரு பயன் இருக்கிறது, என்ன பயன் என்ற ஒரு கேள்வியை கேட்பாராயின், வள்ளுவரே சொல்றாரு, அவர்கிட்ட யாராவது ஒருத்தர் கேள்வி, இவர் ஒரு திருக்குறளில் ஒன்னே முக்கால் அடியில் இவரே ஒரு கேள்வி கேட்கிறார், என்னை பார்த்து யாராவது கற்பதனால என்ன பயன் அப்படின்னு கேட்பாராயின், வாலறிவன் நற்றால் தொழார் எனின். அதாவது வாலறிவனாக இருக்கின்ற இறைவனை தொழாதபடி இருக்கின்ற இந்த அறிவு பயனற்ற அறிவு அப்படின்னு சொல்றாரு. வாலறிவன் இங்கே ஆதி பகவன் முதல் பாடலில் சொன்னவர் இங்கே வா ஆ வாலறிவன் அப்படிங்கிறார். வாலறிவன் அப்படின்னா நீங்க பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒன்று. ஒரு மனிதனுடைய உயிர் துகள் இருக்கிறதே, அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த தவளையினுடைய குஞ்சு தலைப்புரட்டை அப்படி குஞ்சு பார்த்தீங்கன்னா வால் நீட்டிக்கிட்டு இருக்கும். அந்த வால் அறிவு அப்படிங்கிறது உயிர் துகளுடைய அறிவு அப்படிங்கிற ஒரு நுட்பமான பொருள் இங்கே இருக்கிறது. ஒரு உயிர் துகள் ஒரு மனிதனுடைய அறிவை விட ஒரு மேம்பட்ட அறிவு. ஒரே ஒரு உயிர் துகள் தான் ஒரு மனிதனுடைய வடிவத்துக்கு காரணமாக இருக்கிறது என்றால், அந்த மனிதனுடைய வடிவத்தையே அது தீர்மானிக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய அறிவு. ஒரு கோழி முட்டையை பார்க்கிறோம், அங்கே ஒரு மஞ்சள் கரு இருக்கிறது, வெள்ளை கரு இருக்கிறது. ஆனால் அங்கே அது உள்ளே இருக்கிற அந்த ஒரு உயிர் துகள் அது அழகான ஒரு கோழி குஞ்சியை உருவாக்குகிறது என்றால் எவ்வளவு மேம்பட்ட அறிவு. அது போல அந்த உயிர் துகள் அறிவுக்கே இவ்வளவு இருக்கிறது என்றால் அது வாலறிவன் ஆகி இருக்கின்ற இறைவனை தொழ வேண்டும். நீங்கள் இறைவனை தொழ வேண்டும் என்றால் நாம் நினைப்பது போல சமயவாதிகள் கோவிலிலே போய் இறைவனை தொழச் சொல்கிறாரா, அல்லது வழிபாடு செய்ய சொல்கிறாரா, மந்திரங்கள் செய்ய சொல்கிறாரா என்றால் வள்ளுவர் இல்லை. இறைவனை தொழுதல் என்பது நமக்குள்ளே இருக்கின்ற உயிர்த்துகள் அறிவை பெற்று நமக்குள்ளே இருக்கிற இறைவனை அறிதல், அதுதான் வாலறிவன். அப்படிப்பட்ட ஒரு வாலறிவனை அறியாத ஒரு அறிவு இந்த உலகத்திலே நாம் வந்து கற்றதனால் ஆய பயன் எதுவும் இல்லை. அப்போ கற்பது என்பது இறைநிலையை அடைதல். அந்த இறைநிலையை அடைவதுதான் கற்றதனுடைய நோக்கம். நாம் நாம் அன்றாடம் காலையிலே செய்தித்தாளை படிக்கிறோம். அது ஏதாவது நம்மளுக்கு பயன்படுக பயன்பாடு வருகிறதா என்றால் இல்லை. அங்கே அது நடந்தது, இங்கே இது நடந்தது என்ற செய்தியை நாம் தெரிந்து வைப்பதனால் நாம் ஒன்று ஒரு பெரிய அறிவாளியாக ஆகிவிட முடியாது. அதைத்தான் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், எல்லாவற்றையும் தெரிந்து வைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை ச திறம்பட இருக்கும் என்று. அப்படி அல்ல. நாம் இறைநிலையை உணர்ந்து இறைவனை அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்ற பாடலில் ரொம்ப தெளிவாக சொல்லுவார் ஔவை. ஆதியை தொழுதல் அப்படிங்கிறதான் இந்த அரிதிலும் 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 அரிதாக இருப்பது ஆதியை தொழுதல் அப்படிம்பாங்க. இந்த ஆதி அந்த இறைவனை தொழுதல் என்பதை பற்றி நாம் அடுத்த அடுத்த பாடலிலே விரிவாக நாம் காண இருக்கின்றோம். ஆக இறைநிலையை அடைந்து இறைவனை உணர்ந்து அந்த இறைத்தன்மை அடைவதுதான் நம்மளுடைய நோக்கம் என்பதை கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். ஆகவே இதை உணர்ந்து நம்மளுடைய அறிவை மேம்பட்ட அறிவாக எதற்கு பயன்படுத்த வேண்டுமென்றால் இறைவனை தொழுகிற அறிவுதான் மேம்பட்ட அறிவு என்று தெரிந்து அதை நாம் அடைந்தால் நிச்சயமாக வாழ்வியல் குழப்பமில்லாத ஒரு தெளிவான வாழ்க்கை நமக்கெல்லாம் உண்டாகும். அனைவருக்கும் நல்லாசிகள்.